சூரபத்மா, எரிசக்தி உன் கையில் இருக்கலாம். ஆனால் சூரியனின் ஒளி உன் கட்டுப்பாட்டுக்கு உட்படாது. உணவுப் பங்கீடு நீ தடுக்கலாம். ஆனால் மண்ணின் கருணையை நீ அடக்க முடியாது. செய்திகளை நீ மாற்றலாம். ஆனால் உண்மையை உன் கையால் அழிக்க முடியாது.
பொய்யால் மக்கள் சில காலம் வாழலாம், ஆனால் உண்மையால் மட்டுமே அவர்கள் நித்தியம் நிலைப்பார்கள். நீ உலகத்தை பயமால் அடக்குகிறாயானால் நான் உலகத்தை அன்பால் உயர்த்துகிறேன். பசி கொண்டவனுக்கு உன் பேரரசு ஒரு சங்கிலி, ஆனால் எனது அருள் அவனுக்கு சுதந்திரம். சூரா, உன் பேரரசு எத்தனை பெரியதாக இருந்தாலும் அது காற்றில் கட்டிய மாளிகை. தர்மம்தான் கல்லின் மேல் நிற்கும் கோட்டை. இன்னும் நீ உணரவில்லை. அகந்தை உன் கண்களை மூடுகிறது. ஆனால் நாளடைவில் அந்த கண்களை திறக்க என் வேல் உதவும்.